ஒரு புடவை எடுத்தோம் அப்படின்னா பாருங்க, அதுக்கு வந்து கிட்டத்தட்ட 18% 1800 ரூபாய் வரி. இப்படி வந்து பல்வேறு வகைகளை வந்து
இதை முழுமையாக திரும்ப பெற்று வணிகர்களுடைய வாழ்வுக்கு உத்வேகம் கொடுக்கக்கூடிய அளவிலே
அபராதத்தை விதித்ததை தவிர்த்திட வேண்டும் என்று நாம் வலியுறுத்துகிறோம். பிளாஸ்டிக் பயன்பாடு அனைத்து இந்திய வணிக சம்மேளனம் எடுக்க தயாராக இருக்கிறார்கள் என்பதை இந்த நேரத்தில் அனைவருக்கும் தெரிவித்துக் கொள்கிறேன். அவரை சந்தித்து பேசி அவரிடத்தில் கொடுக்கப்பட்டோம். அப்பொழுது அந்த மனுவை வாங்கி பரிசீலனை செய்து வரி
வக்கீல் ராஜ் அவர்களே, பல்வேறு சங்கங்களின் பொறுப்பாளர்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் அன்பான அந்த பூவுக்கும் வலிக்கக்கூடாது. மீண்டும் வேறொரு பூவுல போய் அமர்ந்தும் போது இந்த மகரந்த
ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம், இது ஆர்ப்பாட்டம், இது நீதிக்கான போராட்டம். மத்திய அரசே புதிதாய் வரிகளை போடாதே, போடாதே வரி போடாதே, மத்திய அரசே புதிதாய் வரிகளை போடாதே. சிலம்பாட்டம், இனி வழுக்கும் எங்கள் போராட்டம். இது வணிகர் கண்ணீர் போராட்டம், உரிமை முழக்க ஆர்ப்பாட்டம். இது வணிகர் கண்ணீர் போராட்டம். ஆண்டுக்கோ இரண்டு வரி, அதுதான் ஜனவரி பிப்ரவரி. வணிகர்களுக்கோ நாளும் வரி, ஆண்டுக்கு ஆண்டு புதிய வரி. நியாயம்தானா அரசாட்சி? போடாதே வரி போடாதே, மத்திய அரசே புதிதாய் வரிகளை போடாதே.
தலைவர் திரு விக்ரமராஜா அவர்கள் அறிவிப்பின்படி இன்று கரூர் மாவட்டத்தில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றிருக்கின்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் மத்திய அரசு வாடகை கட்டிடங்கள் மீது 18% ஜிஎஸ்டி வரி விதிப்பு மற்றும் ஆன்லைன் வர்த்தகம் இப்படி பல்வேறு வரிகளை வணிகர்கள் மீது சுமத்தி இன்று வணிகர்களுடைய வாழ்வாதாரமே பாதிப்படையக்கூடிய சூழ்நிலையில் இன்று ஒட்டுமொத்த வணிகர்களும் தள்ளப்பட்டிருக்கின்றோம். வரக்கூடிய டிசம்பர் 21ஆம் தேதி கவுன்சில் கூட்டம் நடைபெற இருக்கிறது. அந்த கவுன்சில் கூட்டத்தில் மத்திய அரசு வாடகை கட்டடத்தின் மீது போடப்பட்ட 18% வரியை வாபஸ் பெற வேண்டும். மேலும் ரெடிமேட் ஆடைகளுக்கு 5% முதல் 35% வரை டிசம்பர் 21ஆம் தேதி உயர்த்துவதாக தகவல் வந்திருக்கிறது. அந்த வரியையும் நிறுத்தி வைக்க வேண்டும். மீண்டும் இந்தியா முழுவதும் இரண்டே வரியை அமுல்படுத்த வேண்டும் என்று இந்த ஆர்ப்பாட்டம் வலியுறுத்தி நடைபெற்றிருக்கின்றது. மீண்டும் மத்திய அரசு இதற்குரிய ஆவணம் செய்து சிறு வணிகர்களை காப்பாற்றும் விதத்திலும் ஆன்லைன் வர்த்தகம், சில்லறை வணிகத்தில் நேரடி அந்நிய முதலீடு, வரி மேல் வரி போடுவதை நிறுத்தாவிட்டால் வரக்கூடிய 17ஆம் தேதி திருச்சியிலே தமிழ்நாடு வணிக சங்க பேரமைப்பினுடைய மாநில பொதுக்குழு கூட்டம் நடைபெற இருக்கிறது. அந்த கூட்டத்திலே தொடர் கடையடைப்பு போராட்டம் மற்றும் டெல்லியை நோக்கி தமிழகத்திலிருந்து அனைத்து வியாபாரிகளும் பேரணியாக டெல்லியிலிருந்து பேரணியாக நாடாளுமன்றத்தை நோக்கி செல்ல இருக்கிறோம் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொண்டு மத்திய அரசு சில்லறை வணிகர்களை காப்பாற்ற வேண்டும். இதே நிலை நீடிக்க கூடாது. கார்பெட் கம்பெனி மத்திய அரசு இன்றைய ஆட்சக்கூடிய ஆட்சியாளர்களுக்கு கார்பெட் வணிகர்களோ அந்நிய நாட்டு வணிகர்களோ வாக்களிப்பதில்லை, உள்நாட்டு வணிகர்களும் பொதுமக்களும் தான் வாக்களிக்கிறார்கள் என்பதை நினைவு கூர்ந்து எங்களுக்கு உரிய அங்கீகாரத்தை மத்திய அரசு கொடுக்க வேண்டும் என்று இந்த நேரத்தில் கேட்டுக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி.
நான் பேர் பொறுப்பு சொல்லிடணும்.
KS Venkatraman, மாவட்ட வர்த்தக சங்கத்தின் செயலாளர், தமிழ்நாடு வணிக சங்க பேரமைப்பின் செயலாளர்.